திருச்சிற்றம்பலம். கும்பகோணத்தைச் சுற்றி நவகிரக கோயில்கள் இருப்பதைப் போல சென்னையைச் சுற்றிலும் நவகிரக கோயில்கள் இருக்கிறது. இன்று நாம் காண இருப்பது நவகிரக கோயில்களில் சுக்கிரனுக்கு உரிய கோயிலாக கருதப்படும் மாங்காட்டில் இருக்கும் வெள்ளீஸ்வரர் கோயில். மாங்காட்டில் அருள்புரியும் காமாட்சி அம்மனின் கோயிலின் பின்புறம் சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் வெள்ளீஸ்வரர் கோயில் உள்ளது. கோயில் மேற்கு பார்த்து உள்ளது. கோயிலுக்கு முன்புறம் சுக்கிர தீர்த்தம் இருக்கிறது. கோயிலின் முகப்பு வாயிலில் பஞ்சமூர்த்திகளின் சுதை சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. முகப்பு வாயில் கடந்ததும் வலதுபுறம் இருப்பது நவகிரகங்களின் சன்னதி. பலிபீடம், கொடிமரம், நந்தி கடந்ததும் மேற்கு நோக்கிய இறைவனுக்கு மேற்கு புற வாசல் இல்லாததால் சாளரம் வழியாக பார்ப்பதற்கு ஒரு அமைப்பு உள்ளது. கருவறைக்கு செல்ல தெற்கு புற வாயிலைத்தான் பயன்படுத்த வேண்டும். காஞ்சிபுரத்தில் இருக்கும் Sivan கோயில்களில் அம்மனுக்கு தனியே சன்னதி கிடையாது. காஞ்சி காமாட்சி அம்மனே அங்கு தனிப்பெரும் சக்தியாக இருப்பதால் ஒவ்வொரு Sivan கோயில்களுக்கும் தனித்தனியே அம்மன் சன்னதி கிடையாது. அதே போல மாங்காட்டில் இருக்கும் வெள்ளீஸ்வரருக்கும் மாங்காட்டு காமாட்சியே இறைவனின் துணைவியாக இருப்பதால் இங்கு அம்மனுக்கு தனிச்சன்னதி கிடையாது. ஆகவே மாங்காட்டு காமாட்சி அம்மனின் பாதம் இங்கு வடிக்கப்பட்டுள்ளது. காமாட்சி அம்மனின் பாதத்தை ஒட்டி இருபுறமும் வலது கண் கோளாறு சரியாக, இடது கண் கோளாறு சரியாக என்று சுந்தரரின் தேவார பதிகத்தை எழுதியுள்ளனர். இப்பதிகத்தை பதினாறு முறை இக்கோயிலில் பாட கண் குறைபாடு நீங்கும் என்பது மக்களின் தொன்நம்பிக்கை. தலத்தில்தான் சுக்கிரன் தன் கண் பார்வையை மீண்டும் பெற்றார். சுக்கிரன் இந்த தலத்துக்கு ஏன் வந்து இறைவனை வழிபட்டார்? அதை பற்றிய புராண கதை. மகாபலி சக்கரவர்த்தி அரசனாக முடிசூட்டி கொண்டதும் கேட்பவர்களுக்கு வேண்டிய தானங்களை வழங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு சிறுவன் தனக்கு தானமாக மூன்றடி நிலம் கேட்க, அதற்கு மகாபலி சக்கரவர்த்தியோ, மூன்றடி என்ன, ஒரு ஊரையே உனக்கு தானமாக தருகிறேன், பெற்றுக்கொள் என்றார். ஆனால் குள்ள உருவம் உடைய அந்த கள்ளச் சிறுவன் அதை மறுத்து தனக்கு மூன்றடி நிலம் மட்டுமே போதும் என்று சொன்னான். அப்பொழுது மாபலி சக்கரவர்த்தியின் குல குருவான சுக்கராச்சாரியாருக்கு வந்திருப்பது திருமால் என்று தெரிந்துவிட்டது. ஆகவே மகாபலியிடம் இவருக்கு தானம் தர வேண்டாம் என்று தடுத்தார். ஆனால் மகாபலியோ தான் கொடுத்த வாக்கை மீறமாட்டேன் என்று சொல்லி சுக்கிராச்சாரியார் சொல்லியதை கேட்கவில்லை. மகாபலி சக்கரவர்த்தி திருமாலுக்கு மூன்றடியை கொடுப்பதற்காக தாரை பாத்திரத்தை எடுத்தார். மனம் பொறுக்காத சுக்கிராச்சாரியார் வண்டு வடிவம் எடுத்து தாரை பாத்திரத்தில் நீர் வெளியேறும் துளையை அடைத்து கொண்டு இருந்தார். அதனால் மகாபலிக்கு தானம் கொடுப்பதில் சிரமம் ஏற்பட்டது. இதை உணர்ந்து கொண்ட வாமனராக வந்த திருமால் ஒரு தர்ப புல்லை எடுத்து தாரை பாத்திரத்தில் அடைத்து கொண்டிருக்கும் வண்டின் கண்ணில் குத்தினார். வண்டு உருவில் இருந்த சுக்கிராச்சாரியார் வலி பொறுக்க முடியாமல் தாரை பாத்திரத்திலிருந்து வெளியே வந்துவிட்டார். அதன் பிறகு மாபலி சக்கரவர்த்தி மூன்றடி தானம் வாமனனுக்கு தர வாமன வடிவில் இருந்த திருமால் பேருருவம் கொண்டு ஓரடியால் பூமியையும் மற்றொரு அடியால் வானையும் அளந்து மாபலியிடம் மூன்றாவது அடியை நான் எங்கே வைக்க என்று கேட்க மாபலி தன் தலைமீது வைக்குமாறு வேண்ட திருமால் தனது மூன்றாவது அடியை மாபலியின் தலைமீது வைத்து அவனை பூமிக்குள் அழுத்தினார். தனது வாமன அவதாரத்தை நிறைவு செய்தார் திருமால். திருமாலால் தனது பார்வையை இழந்த சுக்கிர பகவான் இத்தலத்திற்கு வந்து இத்தல இறைவனை வணங்கி தனது கண் பார்வையை மீண்டும் பெற்றார் என்பது இத்தலத்தின் புராண கதை. ஆகவே இந்த தலம் கண் பார்வையை நீக்கும் ஒரு தலமாகவும் கருதப்படுகிறது. கருவறையின் வெளிச்சுற்றில் இருக்கும் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியின் காலடியில் இருக்கும் முயலகனின் உருவம் இங்கு வித்தியாசமாக அமைக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக முயலகனின் தலை தட்சிணாமூர்த்தி காலடியின் வலதுபுறம் இருக்கும். இங்கு இடதுபுறம் இருப்பது வித்தியாசமாக இருக்கிறது. கருவறையின் பின்புறம் இருக்கும் லிங்கோத்பவரின் வலதுபுறம் பிரம்மாவும் இடதுபுறம் பிரயோக சக்கரத்துடன் விஷ்ணுவும் வணங்கிய கோலத்தில் இருப்பது சிறப்பு. வீரபத்திரர் சிலையின் காலடியில் தட்சன் தனது ஆட்டுத்தலையுடன் வணங்கியபடி இருப்பது சிறப்பு.
சுக்கிர பகவானுக்கு அருட்காட்சி தந்து கண் பார்வை வழங்கிய வெள்ளீஸ்வரர் இங்கு சதுர ஆவுடையுடன் பெரிய பானமாக காட்சி தருகிறார். அசத்தலாக அமைக்கப்பட்டிருக்கும் லிங்கத்தின் அமைப்பு நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது.